La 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 la.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடர் 58. இன்றைக்கு சமூகத்துல பரவலாக யாருடைய வீட்டுக்கு போனாலும் சரி சத்தம் கொடுக்கறது கிடையாது. நம்ம வீட்டுக்கே போனாலும் சரி ஏறி குதிச்சு போய் என்ன செய்யறது, சர்ப்ரைஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர்ல வந்து மிகப்பெரிய அளவுல அவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய சூழல்லாம் இருக்குது. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் கூட வீடுகளுக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பையும் செய்யாமல் வரக்கூடிய சூழலை எல்லாம் நாம் இன்றைக்கு பார்க்கின்றோம். அப்ப சர்ப்ரைஸ்ங்கிற பேர்ல பண்ணக்கூடிய அநியாயங்கள் என்பது முழுக்க முழுக்க குர்ஆனுக்கு மாற்றமாக இருக்கிறது. மனிதனுடைய அந்த மனநிலையை பாதிப்படை செய்யக்கூடியதாக இருக்குது. அது ஒரு சர்ப்ரைஸா இருந்தாலும் சில சமயங்கள்ல அது ஆழமான பாதிப்பை ஏற்படுத்திவிடும். சில பேருக்கு ஹார்ட் அட்டாக் கூட எனது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கு நாம என்ன செய்யறோம், ஆய்வறிக்கைகளை பார்க்கின்றோம். மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் அவர்களுடைய உள்ளத்திலே ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று. அப்ப இஸ்லாம் அதுக்கு என்ன செய்யுதுன்னா, நீங்க உங்க வீட்டுக்கு போனா அதுக்கான வழிமுறையை அழகா சொல்லி தருது. இப்படி நடந்து கொடுங்க, வீட்டுக்குள்ள போனா என்ன செய்யணும், இப்படி நடந்து விடணும் அப்படிங்கிற செய்தியை தான் நம்ம என்ன செய்யறோம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான் 24வது அத்தியாயத்தினுடைய 27, 28வது வசனம். அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா தத்ஹுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும், உங்க வீடு அல்லாத வீடுகள்ல நீங்க நுழையாதீங்க. ஹத்தா எது வரைக்கும் தெரியுமா, தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா, அந்த வீட்டுல உள்ளவர்கள்ட்ட சலாம் சொல்லி அனுமதி பெறாத வரைக்கும் நீங்க அடுத்த வீட்டுக்குள்ள என்ன செய்யாதீங்க, நுழையாதீர்கள். தாலிக்கும் ஹைருல் லக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன், இது உங்களுக்கு நன்மையாக இருக்கிறது, நீங்கள் நற்போதனை பெறுவதற்கும் இது வழியாக என்ன செய்யும் இருக்கும்னு அல்லாஹ் என்ன செய்யறான் இந்த இடத்துல பதிவு செய்யறான். அப்போ ஒரு வீட்டுக்குள்ள போறோம்னு சொன்னா முதல்ல அனுமதி வாங்க வேண்டும். நம்ம வீடாக இருந்தாலும் சரி, அடுத்த வீடாக இருந்தாலும் சரி, நீங்க போன உடனே என்ன செய்யணும், அனுமதி வாங்கணும். அப்ப அனுமதி வாங்குறதுங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு அம்சம் என்பதை இந்த இடத்துல நமக்கு என்ன செய்யுது அல்குர்ஆன் சொல்லி தருது. அதுலயும் முக்கியமாக ஒரு வீட்டுக்கு போறோம் அப்படின்னா சலாம் சொல்ல வேண்டும் என்பதை பார்க்கின்றோம். ஒரு வீட்டுக்கு போறோம்னா முதல்ல சலாம் சொல்லணும். சலாம் சொல்லி அவர்கள் அனுமதித்த பிறகுதான் உள்ளே செல்ல வேண்டும். பாருங்கள் அந்த வரலாற்று நிகழ்வை. அபு மூசா ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்க்க வருகிறார். சலாம் சொல்றாரு, ரெண்டாவது சலாம் சொல்றாரு, பதில் வரல முதல் சலாமுக்கு. ரெண்டாவது சலாம் சொல்றாரு, பதில் வரல. மூணாவது சலாம் சொல்கிறார், பதில் வரவில்லை, திரும்பி போயிட்டார். கொஞ்ச நேரம் ஆச்சு. ஆன உடனே உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, தன்னுடைய பணியாளர் இடத்துல கேட்கிறாங்க, இப்படி அபு மூசா வந்தார்களே, அவங்களுக்கு அவங்க வெளியே இருப்பாங்க, வர சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இல்ல போயிட்டாரு. இப்ப கூப்பிட்டு விசாரிக்கும் போது அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் 3 தடவை அனுமதி வாங்க சொன்னார்கள், அனுமதி கிடைக்கல, பதில் சலாம் வரலன்னு சொன்னா திரும்பி செல்ல சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி எங்க சொல்லி இருக்கிறாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி, அப்படி நீங்க சொல்லலைன்னு சொன்னா நான் வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் என்று எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்தாங்க. இதுக்கு சாட்சி வேணும், ஆதாரம் வேணும். நம்ம இப்ப எல்லாத்துக்கும் ஆதாரம் ஆதாரம்னு கேட்கிறாங்களே அப்படின்னு பேசுறாங்கல்ல, ஆதாரம் மிக முக்கியமானது. ஆதாரத்தோட என்ன செய்யுங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே தேடி போறாரு, யார்கிட்ட இதுக்கான ஆதாரம் இருக்கும் அப்படின்னு இப்ப தேடி போய் பார்த்தா அபு சயீத் அல் குத்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய மிக மிக சிறிய வயதையோட ஒரு நபி தோழர், அவர்கிட்ட அந்த ஆதாரம் இருக்குது. அவரை அறிமுகப்படுத்துறாங்க. அவரை அழைச்சிட்டு வந்து இந்த செய்தியை சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நாங்க வேலை பொருட்கள் எல்லாம் இருந்தோமா இல்லையா, அதனால இந்த நபிமொழியெல்லாம் கேட்க முடியாம போயிருச்சுன்னு ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப அனுமதி வாங்குவது என்பது மிக மிக முக்கியமான அம்சம். 3 தடவை சலாம் சொல்லி அவர் அனுமதி கொடுக்கலையா, அப்ப என்ன செய்யணும், நாம திரும்பி போயிடணும். இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா, போன் ஒருத்தர் அடிக்கிறாருன்னா திரும்ப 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 அடிச்சு அந்த அடுத்து வாழ்நாள்ல அவன் போனே எடுக்காத அளவுக்கு, போனே வேண்டான்னு தூக்கி ஓரமா வைக்கக்கூடிய அளவிற்கு அவனுக்கு தொந்தரவு செய்யக்கூடிய சூழலை பார்க்கிறோமா இல்லையா. 3 தடவை தான் அனுமதி. ஒரு தடவை அடிக்கிறோம், கொஞ்சம் டைம் விடுறோம், அடுத்து அடிக்கிறோம், டைம் விடுறோம், மூணாவது தடவையும் எடுக்கலையா, முடிஞ்சிருச்சு. அடுத்து அவரே கூப்பிடுவார். கூப்பிடலாம்னா நம்ம கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அது தவிர்த்து இருக்கணுங்கிறது தான் மார்க்கம் என்ன செய்யுது, சொல்லித் தருகிறது. திரும்பி போயிடணும் அப்படிங்கிறத என்ன செய்யுது, மார்க்கம் சொல்லி தருகிறது. அப்போ அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்க, இதுல வந்து ரொம்ப கவனம் எடுத்து இந்த விஷயத்துல வந்து நீங்க சலாம் பதில் சலாம் வரலன்னா அந்த வீட்டுக்குள்ள நுழையாதீர்கள் என்று என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அங்கிருந்து ஒருத்தர் கேட்கிறாரு, யார் வந்திருக்கிறது, யார், நம்ம பேரை சொல்லணும், நான் தான் வந்திருக்கிறேன். நம்ம வீடா இருந்தாலுமே என்ன செய்யணும், நாம நம்முடைய பெயரை சொல்ல வேண்டும். அப்ப இதை வந்து நம்ம என்ன செய்யறோம், வரலாற்றிலே பார்க்கின்றோம். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கின்றான், ஃபைல்லம் தஜிது ஃபீஹா அஹதன், அங்கே யாரையுமே நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஃபலா ததுகுலூஹா ஹத்தா யுஅ்தனு லகும், உங்களுக்கு அனுமதி வர்ற வரைக்கும் நீங்க அதுல நுழையாதீங்க. வ இன் கீல லக்கும் உர்ஜிஉ, இல்ல வராதீங்க நீங்க போயிருங்க அப்படின்னு திரும்பி சொல்லிட்டாங்க அப்படின்னா ஃபர்ஜிஉ, நீங்கள் திரும்ப சென்று விடுங்கள். ஹுவ அஸ்கா லக்கும், அதுதான் உங்களுக்கு பரிசுத்தமானது. வல்லாஹு பிமா தஅமலூன அலீம், நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவதை நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் இங்கே பேசுகின்றான். அன்பானவர்களே, அப்போ ஒரு வீட்டுக்குள்ள பிரவேசிக்கும் பொழுது, ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது என்ன செய்ய வேண்டும், எப்படி நுழைய வேண்டும் என்கின்ற அந்த வழிமுறையை அல்குர்ஆன் சொல்லிக் கொடுக்குது. அது மிக மிக முக்கியமான ஒரு அம்சம். நம்ம வீடு இல்ல, ஒருத்தர் வீட்டுக்கு நம்ம போறோம் அப்படின்னு சொன்னா அல்குர்ஆன் என்ன சொல்லுது, அவர் வீட்டுல போய் நீங்க பெர்மிஷன் வாங்குங்க அப்படிங்குது. அப்ப இது சார்ந்து பல செய்திகளை என்ன செய்யறோம், நாம இதற்கு தொடர்புடைய பல செய்திகளை பார்க்கிறோம். நம்ம வீடா இருந்தாலுமே அனுமதி வாங்க வேண்டும் என்கின்ற அனுமதினா என்ன, சலாம் சொல்லிவிட்டு செல்லணும். நம்ம வீடு நம்ம கையில சாவி இருக்குது, சலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை தான் இங்க சொல்றாங்க. உங்க வீடு அல்லாத வீட்டுல நுழையும் போது உன் வீட்டுக்குள்ள போன மாதிரி நுழைஞ்சிடாத, சலாம் சொல்லிட்டு போ. அப்ப பூட்டி கிடக்கிற வீடை நீ போய் திறந்து போவ. அப்ப அந்த மாதிரி சூழல்ல சலாம் சொல்லிவிட்டு செல் என்று அல்லாஹ் என்ன செய்கின்றான், இங்கே பேசுகின்றான். நம்ம வீட்டுல நுழையிற மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, அடுத்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடக்கூடாது. சலாம் சொல்லி அவர்கள் அனுமதி தந்த பிறகுதான் செல்ல வேண்டும் என்கின்ற அந்த வரலாற்று நிகழ்வை என்ன செய்யறோம், நாம் இதில் பார்க்கிறோம். அடுத்தடுத்த செய்திகளும் என்ன செய்து அனுமதி வாங்குவது சம்பந்தமாக பேசுகிறது. நம்ம வீட்டுக்கே சென்றாலும் அனுமதி வாங்க வேண்டும், எந்தெந்த சூழல்ல அனுமதி வாங்கணும், யாரெல்லாம் அனுமதி வாங்க வேண்டும் என்று 29வது வசனம் என்ன செய்து நமக்கு பேசுகிறது. அதனுடைய விளக்க உரைகளும் பேசுகிறது.
தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.